நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. இருநூற்று ஐம்பத்தி ஐந்து அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
எஸ் ராபின்சன், நன்றாக.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சியை பிடித்து நம்முடைய முதல்வர் முதல்வர் நாற்காலியில் அமர்வார் என்று தஞ்சாவூரில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுக்கு சிலை திறந்து வைத்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உறுதியேற்றிருக்கார். எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அவங்க அப்படித்தாங்க சொல்லுவாங்க. பின்ன எடப்பாடி சிஎம் ஆவாருன்னா அவங்க உறுதியேற்றுப்பாங்க. அது என்ன இருக்குது பேசுகிறதுக்கு? ஒன்றும் கிடையாது.
ஓகே.
அதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதையும் நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் இதை குறைச்சி மதிப்பிட தயாராக இல்லை, இதை ஏளனம் செய்யவும் நான் தயாராக இல்லை.
ம்
நான்கு முனை போட்டியில் திமுகவுக்குத்தான் வாய்ப்புகள் அதிகம் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
ம்
எண்பத்தி ஒன்பது தேர்தல் எப்படி நாலு முனை போட்டியில் யார் வெற்றி பெறுவார்கள், ரெண்டு அணியாக ஜா ஜெயலலிதா ஜானகி என்று பிரிஞ்சு ஒரு பக்கம் காங்கிரஸ் தனியாக மூப்பனார் தலைமையில் இருந்து இன்னொரு பக்கம் கலைஞர் திமுக போட்டி போடும் பொழுது பலரும் பலவிதமான ஜோதி ஜோதிடங்களை சொல்லி கொண்டிருந்த கட்டத்தில் விவரம் அறிந்தவர்கள் மட்டும் திமுக வெற்றி உறுதி என்று சொன்னார்கள். அந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சு நாலு முனை போட்டியில் திமுகவுக்கான வெற்றி, அவர்கள் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் என்பவை அதிகம் என்று தான் நான் பார்க்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த உறுதிமொழி ஏற்றிருக்கார். அவர் அவர் அவருக்கு அவங்க அப்பா சிஎம் ஆனால் அடுத்து அவர் டெப்டி சிஎம், அடுத்து அவர் சிஎம். ஸோ அவர் அந்த உறுதிமொழி எடுத்துக்கிறதுல அவருக்கு உள்நோக்கம் இருக்கலாம், அதை பற்றி எனக்கு தெரியாது.
ஓகே.
கண்டிப்பாக உள்நோக்கம் இருக்கும். பட் எத்தகைய எத்தகைய பக்க சார்பும் இல்லாமல் பார்க்கும் பொழுது எனக்கு தோன்றுவது நாலு முனை போட்டியில் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று தான் நான் கருதுகிறேன்.
தேர்தல்கள் நெருங்கி வருவதால் கருத்து கணிப்புகள் அதிகமாக வெளியாகுது, அதுக்கு நமக்கு சாதகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரும் சொல்லியிருக்காரு. களம் யாருக்கு சாதகமாக இருக்குது சார்?
இல்லை, களம் இல்லைங்க. இப்போ அது இன்னும் சொல்ல முடியாதுங்க. இன்னும் இரண்டு மாதங்கள். இப்போ மே முதல் வாரத்தில் தான், சாரி மார்ச் ஃபஸ்ட் வீக் நமக்கு நோட்டிஃபிகேஷன். அநேகமாக மார்ச் மூன்று அல்லது நான்காம் தேதி. இன்னும் இருபத்தேழு இருபத்தெட்டு நாட்களில் நமக்கு வந்து இருபத்தைந்து நாட்களில் நமக்கு இருபத்தைந்து இருபத்தெட்டு நாட்களில் நமக்கு தேர்தல் அறிவிப்பு வந்துடும்.
ம்
ஏப்ரல் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்தில் நமக்கு தேர்தல்கள் உறுதி. ஸோ நாள் நெருங்கிக்கிட்டு இருக்குது. களம் யாருக்கு சாதகம்னு நம்ம சொல்ல முடியாது. இதுவரை கருத்து ஒரு கருத்து கணிப்பு கூட சட்டமன்றத்தை மையமாக வைத்து வரல.
ஓகே.
சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பது அது mood of the nation India Today பத்திரிகை வந்து ஆண்டுதோறும் கடந்த பல ஆண்டுகளாக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டுதோறும் இரண்டு முறை எடுக்கக்கூடிய கருத்து கணிப்பு. அது இன்றைக்கு மக்களவைத் தேர்தல்கள் வந்தால் தமிழக மக்கள் எப்படி வாக்களிப்பார்கள் என்பது குறித்த ஒரு கருத்து கணிப்பு அது. ஆகவே கருத்து கணிப்புகள் தங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன என்று அவர்கள் சொல்வது வந்து தவறானது. பட் கருத்து கணிப்புகளை தாண்டி பொதுவான ஒரு அசஸ்மெண்ட், பொதுவான ஒரு கணிப்பின்படி நாம் பார்ப்போமே ஆனால், திரும்பவும் சொல்லுகிறேன், நாலு முனை போட்டி என்றால் அது திமுகவுக்கு சாதகம். அதிமுக கோட்டை விட்டு கொண்டிருக்கக்கூடிய, விஜய் கோட்டை விட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் என்பது, ஆளும் கட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் எதிர்க்கட்சி ஒற்றுமை என்பது அடிப்படையான தேவை.
Okay.
Index of opposition unity, I O U என்று மூத்த பத்திரிகையாளர் பிரணாய் ராய் அவர்கள் அடிக்கடி சொல்வார்.
ம்.
இன்றைக்கு அது இல்லை தமிழகத்தில். அதனால் களம் திமுகவுக்கு சாதகமாக இருக்கிறது என்று தான் நான் கருதுகிறேன். இதை சொல்லுவதற்கு எந்த க இதை சொல்லுவதற்கு எந்த கருத்து கணிப்பும் தேவையில்லை என்பதுதான் இன்றைக்கு என்னுடைய நிலைப்பாடு. மேபி இன்னும் ஒரு ரெண்டு வாரம் பொறுத்து, நாலு வாரம் பொறுத்து வேறு மாதிரி கிரவுண்டு மாறுதுன்னா ஆனால் நம்ம அப்போ வேறு மாதிரி பேசலாம். பட் இன்றைக்கு வந்து எந்த விதமான ஆய்வுகளும் இல்லாமலே என்னால் உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு விவக ஒரு விஷயம் என்பது திமுகவுக்கு சாதகமாக களம் இருக்கிறது என்பது பொதுவான புரிதல். நாளாக உடையுது. அது அவங்கக்கிட்ட இருக்க கூட்டணி வந்து எண்ணிக்கை அளவில் மட்டுமல்ல, அது நிச்சயமாக வந்து ஒரு அடிப்படையில் ஒரு புரிதல் உள்ள ஒரு கொள்கை கூட்டணி தான் அது வந்து. அதனால் அதில் புதிய கட்சிகள் சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அங்கேருந்து யாரும் வெளியில் போக போகிறதும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக களம் திமுகவுக்கு சாதகமாக இருக்கிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
Okay okay sir, DMK Congress அந்த பிரச்சனை தொடர்ந்து போயிட்டே இருக்கு
இல்லைங்க, அது சரியாயிடுங்க. அது ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாதுங்க. அது ப பலர் சிலரும் நினைப்பது போல் அது வந்து ஒன்றும் அதால் கூட்டணிலாம் உடையெல்லாம் வாய்ப்பு அறவே கிடையாது. கொடுக்கல் வாங்கல் சில விட்டு கொடுத்தல்கள் இருக்கும். போக மாட்டாங்க, எங்கேயும் போகாது. காங்கிரஸ் எங்கேயும் போகாது, திமுகவும் காங்கிரஸை விட்டுடாது. ஒருபோதும் வந்து அது உடைவதற்கு இந்த தேர்தலில் காங்கிரஸ் திமுக கூட்டணி உடைவதற்கு அறவே வாய்ப்பு இல்லை. அடுத்த இரண்டு வாரங்களில் நிலைமை சீரடைந்து விடும்னு நான் பார்க்குறேன். நாள் இருக்குது. ஏன்னா இப்போது நோட்டிஃபிகேஷனுக்கு ஒரு வாரம் முன்னால் அல்லது நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு கூட சீர்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு நம்ம பேசுகிறோம். ஒரு மாதன்றது ரொம்ப லாங் பீரியட். அவசரப்பட மாட்டார்கள் அரசியல் கட்சிகள்.
சார். இன்றைக்கும் மாணிக்கம் தாக்கூர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது புதுச்சேரியில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த தேர்தலை மையமாக வச்சு போட்டிருக்காரு. எட்டு விழுக்காடு வாங்கின கட்சி தலைமை ஏற்கணுமா, இருபத்தாறு விழுக்காடு வாங்கின கட்சி தலைமை ஏற்கணுமா, ஏன் கூட்டணிக்குள்ள காங்கிரஸை இவ்வளோ ஏளனமாக பேசணும், இந்த போக்கு நல்லதல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் நியாயமானது, அவருடைய கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். காங்கிரஸை வந்து இழிவுபடுத்தி திமுகவும் திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு தரப்பினரும் திமுகவால் வளர்க்கப்படுகிற அறிவாளி அல்சேஷன்களும் வாடகை வாய்களும் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது ஏற்புடையதல்ல. அந்த அளவுக்கு அவர்கள் சுயமரியாதைக்காரர்கள், அப்படியே சொக்க தங்கங்கள்னா காங்கிரஸை வேணான்னு கழட்டி விட்டுரு. நீ தான் தைரியசாலி இல்லை. இந்த வடிவேலு ஒரு காமெடியில் வரும் இல்லை, ஆடு திருடணுன்னு, நீ தான் தைரியசாலி இல்லை சொல்லு, யார் திருடுனா சொல்லுன்னால.
ம்
அந்த மாதிரி நீ தைரியசாலி இல்லை, கழட்டிடு காங்கிரஸை. முடியாதில்லை உன்னால். ஏன்னா பாத்தியதை காங்கிரஸ் இல்லைன்னா நீ ஜெயிக்க முடியாது. திமுக இல்லைன்னா காங்கிரஸ் சைபருங்க, காங்கிரஸ் இல்லைன்னா திமுக என்ன?
திமுகவும் ஒன்றும் இல்லாமல் தான் போகும் உங்களுக்கு. ஏன்னா கூட சீட்டு வாங்கலாம், நூற்றி பதினெட்டு எப்படி வாங்க முடியும்? ஆகவே புதுச்சேரி இஷ்யூலலாம், புதுச்சேரி ஒரு சிறிய மாநிலம், அங்கேயும் போய் வந்து காங்கிரஸை சுமையாக பார்க்குறீங்கன்னா அது என்ன கதை? அது வந்து புதுச்சேரி மக்கள் வந்து தேசிய கட்சிகளுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆரம்பித்த பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுறாங்க மக்கள். திமுக தனியாக ஓட்டு போட்டால் ஜெயிக்க வச்சாங்க. ஆகவே எதுக்கு இந்த இழிவுபடுத்துகிற வேலை? தொடர்ச்சியாக காங்கிரஸை இழிவுபடுத்துகிற வேலையை திமுகவோட தொங்கு சதைகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ தூரம்னா நீ விட்டுடுன்றாங்க, காங்கிரஸை கைட்டுடுன்றாங்க. அது உன்னால் முடியல. எல்லா கட்சியும் அதிகாரத்துக்கு வரணும்னு தாங்க விரும்புவான். அதிகாரத்தில் பங்குன்னு கேட்பது என்ன தவறாது? நான் ஆண்டி மடமாக நடத்துகிறாங்க. இப்போ வந்து பிஜேபி அதிகாரத்தில் பங்கு வேணும் என்டிஏ கவர்மெண்ட்னு சொல்லும்போது காங்கிரஸ் ஏன் கேட்கக்கூடாது? அப்படி கேட்கறது ஒரு பெரிய இது கொலை குற்றம் மாதிரி எதுக்கு பேசுகிறாங்க? அந்த அளவுக்கு அது வந்து உங்களை இரிட்டேட் பண்ணுதுன்னா கைட்டிடு காங்கிரஸை.
இல்லை, போன தேர்தலில் கேட்கல, அதுக்கு முன்னாடி தேர்தலில் கேட்கல, இப்போ விஜய் வச்சு மட்டும் கேட்குறாங்க.
ஏன் கேட்கக்கூடாது? யாரை வச்சும் கேட்கலாம். நாளைக்கு கவுண்டமணி வச்சு கேட்கலாம், சந்தானம் வந்தால் கேட்கலாம். அதில் என்ன தப்புன்னு நான் ஒரு அரசியல் கட்சி அதிகாரம் தனக்கு வேண்டும் நினைப்பது இயல்பானது. அது ஒன்றும் ஆண்டி மடம் நடத்தலை. போன எலெக்ஷனில் கேட்கலாம், முந்தின எலெக்ஷனில் கேட்கலாம், அதுக்கு முந்தின எலெக்ஷனில் கேட்கலன்னா ஆமாம் கேட்கல, இப்போ கேட்குறேன். நீ தான் தைரியசாலி ஆச்சுல்ல, உடனே எனக்கு வேணான்னு என்னை கைட்டிட, எதுக்கு என்ன சுமக்கிற நீ? நீ என்ன சுமக்கிற, நான் உன்னை சுமக்கிறேன், அவ்வளோதான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்காங்க. நான் தான் உங்களை சுமக்கிறேன்னு பேசுவதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் தவறு. அதிகாரத்தில் பங்குன்னு கேட்குறதையே வந்து ரொம்ப தவறான ஒரு, அது ஏதோ ஒரு பெரிய ஒரு பாவகாரியம் மாதிரி இன்றைக்கி சித்தரிக்கிறாங்க. இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை கவனிங்க. மாணிக்கம் தாகூராக இருக்கட்டும், சொடாங்கராக இருக்கட்டும், பிரவீன் சக்கரவர்த்தி, இவங்க எல்லாருமே தொடர்ந்து இப்படி பேசுவது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, உள்ளாட்சி தேர்தல்களில், உள்ளாட்சி அமைப்புகளில் காங்கிரஸுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுப்பதற்கு திமுக தயங்குது. இன்ஃபேக்ட் ராகுல் காந்தி கனிமொழி சந்திப்பில் ராகுல் காந்தி கனிமொழியிடம் வருத்தப்பட்ட விஷயம் என்பது நான் கேள்விப்பட்ட வரையில் சொல்லுகிறேன். நீங்கள் எங்களை வந்து எவ்வளவு தூரம் இழிவுபடுத்தணுமோ இழிவுபடுத்துறீங்க. உள்ளாட்சி அமைப்புகள் தான் ஜனநாயகத்தோட ஆணிவேர்.
ம்.
உள்ளாட்சிகளே எங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கப்படலை. இன்னும் சொல்லப்போனால் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இருந்த ஐந்தாண்டு கால அந்த ஒரு ஆயுட்காலத்தை மூணு ஆண்டுகளாக ஸ்டாலின் கவர்மெண்ட் குறைச்சிது. இன்றைக்கி பல உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தாமல் சிறப்பு அலுவலர், ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டு நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இது இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்தில் நடக்காத ஒரு ஜனநாயக படுகொலை. அதை ஸ்டாலின் அரசு செய்து கொண்டு இருக்கிறது. இதை இந்த கவர்னர் சுட்டி காமிச்சார். ஆனால் இந்த கவர்னரோட நம்பகத்தன்மை என்பது அதல பாதளத்தில் இருக்கிறதால அவர் சொல்கிற சில நல்ல விஷயங்களும் மக்கள் மன்றத்தில் எடுபடாமல் போகுது. கேரளாவில் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் உள்ளாட்சி தேர்தல் நடந்தது.
ம்.
கேரளாவில் நடத்தும் போது ஏன் தமிழ்நாட்டில் நடத்தக்கூடாது? மகாராஷ்டிராவில் நடந்தது. மகாராஷ்டிராவில் நடத்தும் போது ஏன் தமிழ்நாட்டில் நடத்தக்கூடாது? சரி, மகாராஷ்டிராவில் அசம்பிளி எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. கேரளாவில் நம்மளை மாதிரியே ஏப்ரல் மேலே எலெக்ஷன், அவன் நடத்தும் போது நம்ம ஏன் நடத்தக்கூடாது?
ம்.
உள்ளாட்சி அமைப்புகள்லையுமே வந்து கூட்டணின்னு பேரில் இருந்தாலும் காங்கிரஸுக்கு வந்து மரியாதையாக திமுக கொடுக்கறதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பேச்சுவார்த்தையில் உள்ளாட்சி அமைப்புகளில் காங்கிரஸுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடங்களில் ஃபார் that matter Congress மட்டும் இல்லை, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், குறிப்பாக காங்கிரஸ் அண்ட் விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுக்கப்பட்ட இடங்களில் திமுக காரர்கள் நின்று வெற்றி பெறுகிறார்கள். அவங்க வந்து புலம்புறாங்க, ஒதுக்கின தொகுதியில் இப்படி இருக்காங்கன்னு. பேச்சுவார்த்தையில் கூட்டணி கட்சிக்கு ஒதுக்குறாங்க, ஆனால் அவங்க கேட்க மாட்டேன்றாங்க. அவங்க வந்து நின்று ஜெயிக்கிறாங்க,
சுயேட்சையான
சுயேட்சை நின்று ஜெயிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஸ்டாலின் அவர்களே சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, நான் வேதனையில் வெட்கி தலை குனிகிறேன்னாரு.
ம்.
ஸ்டாலின் சொல்லியும் கட்சிக்காரன் கேட்கல, முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லி கட்சிக்காரன் கேட்கல, அவன் போட்டி போடுறான். கூட்டணி தர்மத்தை ஸ்டாலினாலேயே கை காப்பாற்ற முடியல. இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள்.
ம்.
இப்போ இந்த விவகாரம் உள்ளாட்சி அமைப்புகளில் எம்எல்ஏ எம்பி சீட்டை விடுங்க, உள்ளாட்சி அமைப்புகளில் தொகுதி பங்கீடு ஏற்பட்ட பிறகும், அறிவாலயத்திலிருந்து தலைமை சொன்ன பிறகும் திமுக காரர்கள் போட்டி போட்டு அங்கே வெற்றி பெறுகிறார்கள். அப்போ அந்த இடத்துல கூட்டணி கட்சிகள் அழிக்கப்படுகிறார்கள் என்பது உண்மையா பொய்யா?
ம்.
இப்போ இந்த விவகாரங்கள் எல்லாம் தான் வந்து காங்கிரஸ் திமுகவோட இந்த நெருக்கடிக்கு காரணம். வெறும் அசம்பிளியில் இருபத்தஞ்சு சீட்டு, இருபத்தெட்டு சீட்டு, முப்பது சீட்டு அதிகாரத்தில் பங்கு அது மட்டும் கிடையாது, உள்ளாட்சி அமைப்புகள்லையும் அவங்க பங்கு கொடுக்க மறுக்கிறாங்க. இப்போ இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே நமக்கு வந்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே உள்ளாட்சி தேர்தல்கள் நடந்தாகணும், லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ் நடந்தாகணும்.
ம். ம்.
அதில் எங்களுக்கு இருபது பர்சன்ட் சீட் வேணும்னு அவங்க காங்கிரஸ் கேட்குதுன்றாங்க, இவங்க கொடுக்க மறுக்கிறாங்க. அதாவதுங்க, தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி வெளியிலேருந்து காங்கிரஸ் அழிக்குது, தமிழ்நாட்டில் திமுக உள்ளேருந்து காங்கிரஸ் அழிக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். எந்த கட்சி அதை ஏற்றுக்கும்? காங்கிரஸ் கட்சி தனக்கு இவ்வளோ அதிகாரம் வேண்டும் அப்படின்னு கேட்பதும், எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்குறதும், உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதித்துவம் வேணும்னு கேட்குறதும் ஏதோ கொலை குத்தம் மாதிரி பேசுகிறாங்களே, எனக்கு அதை புரிஞ்சுக்கல, இது புரிஞ்சுக்க முடியல. இது வந்து திமுககாரன் பேசினான்னா அது எனக்கு புரியுது, அவன் கட்சிக்காரன். திமுக சார்பாக பேசக்கூடிய வாடகை வாய்களுக்கு எது இந்த பேச்சு? தப்பு சரின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. கேட்குறது காங்கிரஸோட உரிமை, கொடுக்க முடியாதுன்றது திமுகவோட உரிமை. ஒரு பத்திரிகையாளனா நான் வந்து இப்படி இருக்குன்னு சொல்கிறது தான் என் வேலையை ஒழிய, காங்கிரஸுக்கு பேராசை திமுகவுக்கு ஆணவம் அப்படின்னு சொல்கிறது என் வேலை கிடையாது.
ம்.
அவன் ஆண்டி மடமாக நடத்துகிறான், அதிகாரம் தானே கேட்குறான். நூற்றி நாற்பது வருஷ கட்சி காங்கிரஸ், நாற்பது வருஷ கட்சி, நாற்பத்தஞ்சு வருஷ கட்சி பிஜேபி. நாற்பத்தஞ்சு வருஷ கட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கும்போது நூற்றி நாற்பது வருஷ கட்சி கேட்கக்கூடாதா? அதிகாரத்தை சுவைக்கிறதுக்கு தானே நீ அரசியலுக்கே வர. இல்லை திராவிடர் கழகம் மாதிரி சமுதாய இயக்கமாக இருந்துட்டு போயிடலாம்ல. இந்த புரிதல் வேணும் இல்லை நமக்கு. வந்து அவங்க போட்டி போட போகிறது கிடையாது. திராவிடர் கழகத்தை சார்ந்தவங்க நீங்கள் சீட்டு கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து திராவிடர் கழக பொதுச்ச தலைவர் வீரமணியை ராஜ்யசபா எம்பி ஆக்கி ஸ்டாலின் அனுப்புனா கூட அது அது அவர் ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா அந்த அரசியல் எங்களுக்கு இல்லைன்னு அவங்க முடிவு பண்ணி அந்த தெளிவு அவங்களுக்கு இருக்குது. பட் மற்றவங்க அத்தனை பேரும் வாக்கு வங்கி அரசியல் இருக்கவங்க தானே. ஒரு கவுன்சிலராக வரணும், ஒரு மேயராக வரணும், ஒரு பஞ்சாயத்து யூனியன் பிரசிடெண்ட்டாக வரணும், ஒரு எம்எல்ஏவாக வரணும், ஒரு எம்பியாக வரணும், மந்திரியாக வரணும், முதலமைச்சராக வரணும், பிரதமராக வரணும், ஜனாதிபதியாக வரணுன்றது அது அவனோட உரிமை. அதை எப்படி நீ தப்புன்னு சொல்ல முடியுன்ற எனக்கு புரியல. காங்கிரஸ் அதிகாரத்தில் பங்கு கேட்கும்போது அதை ஏகடையம் செய்பவர்கள் அது என்ன லாஜிக்குன்னு புரியல. திமுக கிட்ட கொத்தடிமையாக காங்கிரஸ் இருக்கணும்னு நீ விரும்புகிற, அதை திமுக காரன் சொல்லிட்டோம், எனக்கு அது புரியுது. நீ யார் சொல்கிறதுக்கு? வாங்குற கூலிக்கு நீ கத்துற, அவ்வளோதான்.
ஓகே சார், பலமுறை வந்து மத்தியில் திமுக ஆட்சியில் பங்கு வகிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். காங்கிரஸோடைய ஆட்சியில் இருக்காங்க
காங்கிரஸ்லேருந்து இருக்காங்க, பிஜேபியில இருந்திருக்காங்க, தேர்ட் ஃப்ரண்ட்லேயும் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் நீங்கள் பிறந்தீங்களா?
இல்லை சார்.
பிறக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் விபி சிங் பிரதமரானார்ல.
ம்.
தமிழ்நாட்டில் காங்கிரஸும் அண்ணா திமுகவும் கூட்டணி, ஜெயலலிதா ராஜ ராஜீவ்காந்தி கூட்டணி, இங்கே கலைஞர் வந்து திமுக அரசு. முப்பத்து நாற்பது சீட்டு பாண்டிச்சேரியோட சேர்த்து முப்பத்தொம்போது சீட்டு திமுக காங்கிரஸ் அண்ணா திமுக கூட்டணி ஜெயிச்சுது. நாகப்பட்டினம் மட்டும் சிபிஐ திமுக கூட்டணியில் இந்த கட்சி ஜெயிச்சுது.
ம்.
திமுக லோக்சபாவில் முட்டை. ஆனால் ராஜ்யசபா ரூட்டில் முரசொலி மாறன் மந்திரி ஆனார். இந்த ஜனநாயக அற்புதம்லாம் நடந்தது.
ஓகே. ம்.
பதினோரு மாதம் மந்திரியாக இருந்தார், நகர்ப்புற வளர்ச்சித்துறை மந்திரி. அதுக்கு பிறகு தொண்ணூத்தாறில் ஐக்கிய தேவேகவுடா ஐக்கிய குஜராத் கவர்மெண்ட்டில், அதுக்கு பிறகு வாஜ்பாய் கவர்மெண்ட்டில், அதுக்கு பிறகு காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வருஷம் மந்திரியாக இருந்திருக்காங்க. அது கேட்டால் என்ன சொல்லுவாங்க, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னுவாங்க. கூட்டாட்சிக்கும் கூட்டணி ஆட்சிக்கும் வித்தியாசம் இருக்கணும். ரொம்ப சிம்பிளுங்க. மத்தியில் எவன் ஆண்டாலும் எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும், மாநிலத்தில் நாங்கள் எவனுக்கும் பங்கு கொடுக்க மாட்டோம். தெளிவாக இருக்காங்க, அவங்க மேலே தப்பே கிடையாது.
ஓகே சார், பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்த அந்த பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு, விஜய் தனிச்சே நின்னாலும் பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
சார் இது பரவலான புரிதல் சார், பதினெட்டுக்கு மேலேயே கூட போகுன்றாங்க. ஆனால் அவர் ஏன் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா அது திமுக கொடுக்குற எச்சரிக்கை, எனக்கு ஆப்ஷன் இருக்குன்றார்.
ஓகே.
பட் காங்கிரஸ் விஜய் விட்டு விஜய் கிட்டலாம் போக மாட்டாங்க, திமுகவோட தான் இருப்பாங்க. பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தியின் பின்புலத்திலிருந்து இதை பேசுகிறார். புதிய தலைமுறைக்கு கொடுத்த பேட்டியில் சொன்னார் அவர்.
ம்.
ராகுல் காந்தி சொல்கிறாரு, பிரவீன் சக்கரவர்த்தி பேசுகிறார். தனிப்பட்ட முறையில் பிரவீன் சக்கரவர்த்திக்கு பேசுறதுக்கெல்லாம் தைரியம் கிடையாது, பேசவும் மாட்டார். இது என்னன்றது காங்கிரஸ் திமுகவுக்கும் நல்லா தெரியும். யார் சொல்லி இவர் பேசுகிறாருன்றது அவங்களுக்கு தெரியும். பின்புலம் என்னவென்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும்.
அதிமுகவே பின்னுக்கு தள்ளி விஜய் இரண்டாவது இடத்துக்கு கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அது எனக்கு தெரியலங்க, அது அவ்வளோ தூரம் போகுமான்னு. ஏன்னா இன்னும் ரெண்டு மாதம் உங்களுக்கு எலெக்ஷன் நெருக்கத்தில் இந்த இது எப்படி போகுன்றதில் ஒரு விச்ச ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஆக்சுவல் கிரவுண்டு வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நாமினேஷன்ஸ்லாம் ஃபைல் பண்ணி அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும்பொழுது விஜய் கட்சியில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவங்க வந்து திமுக சேலஞ்சராக வர முடியுமான்னா எனக்கு தெரிஞ்ச அது வாய்ப்பு குறைவு. நீங்கள் அண்ணா திமுகவை குறைச்சி மதிப்பிடுறீங்க.
ம்.
அண்ணா திமுக வந்து ஒரு ஐம்பத்தி நாலு வருஷ கட்சி, அது அது அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் எடை போடாதீங்க. நிச்சயமாக அவங்க வந்து எலெக்ஷன் நெருக்கத்தில் வந்து அவங்க மேலே எழும்பி எழும்பி வரலாம். It's going to be three சீமானோட சேர்ந்து ஃபோர் கார்னர் ஃபைட்டுங்க. நாலு முனை போட்டியில் எழுதி வச்சுக்கோங்க, திமுக வெற்றி தாங்க.
நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம். மேம்போக்காக பார்க்கும்போது ஐயோ யார் வருவான்னு ஒரு குழப்பம் இருக்கும். பட் நான் வந்து எனக்கு அளவுகோல் எண்பத்தொம்போது எலெக்ஷனுங்க. நான் அந்த எலெக்ஷனை வந்து ஒரு பத்திரிகையாளனாக அல்ல, ஒரு பிரஜையாக பார்த்துருக்கேன். அப்போ நான் ஃபீல்டில் இல்லை, அப்போ நான் வேறு துறையில் இருந்தேன் நான். அதனால் பட் அரசியல் மீது உள்ள ஆர்வத்தால் நான் அதை வந்து நுட்பமாக நாள்தோறும் நிமிடந்தோறும் கவனித்து வந்திருக்கேன். எனி ஃபோர் கார்னர் ஃபைட் திமுகவுக்கு தான் காட்டுவோம். அதுவும் திமுக கிட்ட இன்றைக்கி இருக்கிறதுன்றது வந்து ஒரு வலுவான கூட்டணி. அன்னைக்கு இருந்த திமுக கிட்ட கூட வந்து உங்களுக்கு இந்த அளவு வலுவான கூட்டணி கிடையாது. சிபிஐ மட்டும் அவங்க கூட இருந்தாங்க.
ம்.
இந்த திமுக கிட்ட வந்து விஸ்வரூபம் எடுத்து நிற்குது. எல்லா கட்சி கிட்டத்தட்ட பல கட்சிகளை அவங்க சின்ன சின்ன குட்டி குட்டி கட்சிகளை கூட சேர்த்துருக்காங்க. எதை எங்கே பேசினாலும் ஃபைனலாக நம்ம எங்கே வந்து முடிக்கணும்னா வெற்றி யாருக்குன்னு வரும்பொழுது இப்போ நாலு முனை போட்டி உறுதியாயிடுச்சு.
ம்.
இதில் ஒரு மாற்றம் வரும்னு எனக்கு தோணல, உங்களுக்கும் தோணாதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
ஏன்னா விஜய் என்டிஏ போகிறதுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. நாலு முனை போட்டின்னா திமுக வெற்றி உறுதின்னு தான் எனக்கு தோணுது. உதயநிதி ஸ்டாலின் இன்றைக்கி எடுத்திருக்க அந்த உறுதிமொழி என்பது அவர் அது அந்த அளவுக்கு உறுதிமொழியெலாம் எடுக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. ரொம்ப ரிலாக்ஸாகவே இருக்கலாம். ரொம்ப சாதாரணமாக ஒரு பருந்து பார்வையில் பார்த்தாலே சொல்லிடலாம் it's advantage DMK. Unless ஏதாவது பேரதிசயம் நிகழ்ந்தால் ஒழிய திமுக வெற்றியை கம்ஃபர்டபுளாகவே கூட வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபோர் கார்னர் ஃபைட்டில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜய் கணிசமாக ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை உடைக்கிறாரு.
ஓகே
திமுக எதிரான வாக்குகளை திமுக வாக்குகளையும் உடைக்கிறாரு. பட் கணிசமாக திமுக எதிரான வாக்குகள் உடையுது. அட்வான்டேஜ் டிஎம்கே தான் அது.
சார், ஆனால் அதே நேரத்தில் திமுகவோட கோர் ஓட்டர்ஸையும் உடைக்கிறாருன்னு.
அதைத்தான் நான் சொல்கிறேன். திமுகவோட கோர் ஓட்டர்ஸை அவர் உடைக்கிறாருன்றது உண்மை. பட் அதை விட அதிகமாக ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் உடைக்கிறார். சி அவங்க கூட்டணி வந்து உங்களுக்கு ஒரு வலுவான கூட்டணிங்க. ஆன்டி பி மைனாரிட்டிஸ் வந்து என்மாஸாக அவர் பின்னால் நிற்கிறாங்க. விஜய் கிட்டலாம் வந்து விஜய் கிறிஸ்தவராக இருந்தாலும் மைனாரிட்டிஸ் வந்து நெருக்கத்தில் வரும்பொழுது வந்து அவங்க மைனாரிட்டிஸ் இன்றைக்கி இந்தியாவில் வந்து ஒரு அதீதமான அச்சத்தில் இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி, வேலை வாய்ப்பெல்லாம் கூட செகண்டரி, உயிர் பிழைச்சா போதும். ஏன்னா பிஜேபி நாடு முழுவதும் செய்து கொண்டிருக்கக்கூடிய பேர் அட்டூழியங்கள் வந்து தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு சொர்க்க பூமி. அப்போ ஒருபோதும் திமுகவை அவங்க இழக்க விரும்ப மாட்டாங்க. மற்ற விஷயங்கள் இருந்தாலும் மனசை கல்லாக்கிக்கிட்டு அவங்க இந்த அரசுக்கு போட்டுருவாங்க.
ம்.
ஸோ மைனாரிட்டிஸ் என்மாஸாக அல்லது தொண்ணூறு percent eighty to ninety percent minorities அந்த பக்கம் கன்சால்டேட் ஆகுது, டிஎம்கே அலைன்ஸ் பக்கம் கன்சால்டேட் ஆகுது. அதன் பிறகு வந்து விவசாயிகள், அதன் பிறகு வந்து தொழிலாளர்கள் எல்லாம் இருக்கும்போது இந்த அரசின் மீது ஏகப்பட்ட வருத்தங்கள், கோபங்கள் இருந்தாலும் அந்த எண்ட் ஆஃப் the டே யார் வரணுன்றது நோக்கம் இல்லைங்க, யார் வரக்கூடாதுன்றது நோக்கம். பிஜேபி இல்லாமல் ஏடிஎம்கே தனியாக மற்ற கட்சிகளோட போயிருந்ததுன்னா ஆட்சி மாற்றம் உறுதி. ஏடிஎம்கே செய்த மிகப்பெரிய வரலாற்று பிழை பிஜேபியோட போனது. அது ஏடிஎம்கேவோட கோர் ஓட் பேங்கை சிதைச்சிருக்கு, பெரிய அளவில் சிதைச்சிருக்கு. இந்த தேர்தல் யார் வர வேண்டும் என்பது அல்ல, யார் வரக்கூடாது என்பது. பி ஸ்டாலின் வேணுமா வேணாமான்றது வெளியில் மேம்போக்காக பார்க்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பார்வை. பட் பிஜேபி வந்துடும், பி ஸ்டாலினுக்கு எதிராக போடக்கூடிய ஓட்டு இப்போ ஏடிஎம்கேக்கு போடக்கூடிய ஓட்டு என்பது அது கிட்டத்தட்ட பிஜேபி போடக்கூடிய ஓட்டு தான்.
நீங்கள் இன்றைக்கி வந்து திமுக தோற்கடிக்கப்பட்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக அந்த இடத்த ஏடிஎம்கே தான் எட்டு நிரப்ப முடியும். விஜய் அந்த இடத்துக்கு இப்போ வர முடியாது இந்த தேர்தலில். ஏடிஎம்கே வரக்கூடிய இந்த ஆட்சி என்பது கண்டிப்பாக பிஜேபியுடைய செல்வாக்கு அதீதமாக உள்ள ஒரு ஆட்சியாக தான் இருக்கும். டபுள் இன்ஜின் சர்க்கார்னு அவங்க சொல்கிறாங்க. அது சிறுபான்மையின மக்களுக்கு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஒன்றும் இல்லை, ஒரு திருப்பரங்குன்ற இஷ்யூவில் நம்ம இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்குறோம்.
ம்
நினச்சி பார்க்க முடியாது இதெல்லாம். ஒரு ரெண்டு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இதை நம்ம நினச்சி பார்க்க முடியாது. எத்தனையோ நூற்றாண்டுகளாக வந்து தாயும் பிள்ளையுமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த திருப்பரங்குன்ற அடிவாரத்தில் இருக்க கடைகள் எத்தனை கடைகள் இஸ்லாமியர்களுடைய கடைகள். ஆடை தூக்கிட்டு போய் தர்காவில் வெட்டுறான்னா ஆடை தூக்கிட்டு போகிறவன் ஒரு இந்து. ஒரு ஆடை தூக்கிட்டு போனால் அவனுக்கு இரநூத்தம்பது ரூபாய் கொடுப்பாங்க. அந்த பக்கம் ஆடை வெட்டி அவன் படைப்பான், மேலே தள்ளி போய் அவன் தீபம் ஏற்றுவான். இது எத்தனை நூற்றாண்டுகளாக இருக்குது. அதில் இன்றைக்கி ஒரு பிரச்சனை வருது, இந்த இடத்துல தான் ஏற்றணும்னா. இது வழக்கமாக இந்தியா பூரா பல இடங்களில் அவங்க பிரச்சனை இல்லையா? இப்படி தானே வந்து ராபர் கோயில் பிரச்சனையை உண்டாக்குனாங்க. திடீர்னு கொண்டு போய் சிலையை உள்ளே வச்சு எழுபத்தஞ்சு ஆண்டுகளை பிரச்சனை பண்ணி மசூதியை இடித்து ஆயிரக்கணக்கில் மக்கள் மாண்டு போய் இரத்த களரி ரணகளரி ஆகி ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதன் பிறகு இடித்தது சரின்னு சொல்கிற அளவுக்கு தீர்ப்பு, இடித்தது தப்பு, ஆனால் நிலத்தை இந்துக்களுக்கு கொடுத்துருன்னு ஒரு வினோதமான தீர்ப்பை வாங்கி மசூதியை இடித்த முப்பதாவது வருஷமே வந்து அங்கே கோயிலே கட்டினாங்க. அப்போ இதனுடைய விதைகள் தானே இப்போ திருப்பரங்குன்ற மாதிரியான இஷ்யூ இஷ்யூஸுங்க. இதனை ஒரு சராசரி இஸ்லாமியனா ஒரு கிறிஸ்தவனாக இருந்தால் அவன் மனது அது அப்படி தான் அதை தான் யோசிக்கும். அதுதானே திமுகவோட அட்வான்டேஜ் உங்களுக்கு வந்து. ஸோ ஃபோர் கார்னர் ஃபைட் கண்டிப்பாக இது அட்வான்டேஜ் டிஎம்கே தான்.
சார், தேர்தல் வாக்குறுதிகள்ல இருந்து ஸ்டாலின் விஜய் விமர்சனம் வரைக்கும் இபிஎஸ் வந்து வேகம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரா தேர்தல் களத்துல?
ஆமாம், இப்போ இலவசங்களை அள்ளி விட ஆரம்பிச்சிருக்காரு.
ம்
அது எந்த அளவு எடுபடும் தெரியல. அவருக்கு ஈக்குவலாக மற்றவங்களும் அள்ளி விடுவாங்க. கஜானா காலி. எப்படியும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் தாறுமாறாக விலையெல்லாம் ஏற்றுவாங்க, வரியை ஏற்றுவாங்க. தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வாக்குறேன்னாரு. அப்புறம் என்னென்னமோ சொல்கிறாரு அவர். இன்றைக்கி
குடும்பத்துக்கு மூணு சிலிண்டர் வந்து இலவசம் வருஷத்துக்கு.
எங்கேருந்து கொடுப்பார் அவர்? ஒரு சிலிண்டர் விலை என்ன? அந்த பணத்தை யார் கவர்மெண்ட் தலையில் தானே போய் விடியும். ஸோ தவறான முன்னுதாரணத்தை எடப்பாடி ஏற்படுத்துகிறார். எப்படியாவது வெற்றி பெற்றால் போதும் என்ற நிலைக்கு கட்சிகள் வரும்பொழுது இந்த அவலங்கள் எல்லாம் அரங்கேறும்.
ஓகே, விஜயை விமர்சிக்க ரொம்ப இறங்கி போயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
அப்படி தெரியல எனக்கு, ரொம்ப இறங்கி போனாருன்னு அரசியல் ரீதியாக தான் விமர்சிக்கிறார், பர்சனல் அட்டாக் பண்ணல.
இல்லை, எது ஊழல், கொள்கை தலைவர் என்று ஜெயலலிதாவே சொல்லிட்டு யாரை ஊழல்னு சொல்றாரு?
இல்லை, அது முக்கியமான பாயிண்ட்டுங்க. விஜய் வந்து இன்றைக்கு ஒரு முரண்பாடுகளின் மூட்டையாக மாறி இருக்கார். விஜய் என்ன சொன்னார்? அதிமுக தீய ஊழல் சக்தி, திமுக தீய சக்தி.
ஆமா.
ஆனால் உங்கள் ரோல் மாடல் யார்? எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி. இது என்னங்க கேலி கூத்தா இல்லையாங்க?
ம்
அதிமுக ஊழல் சக்தினா எம்ஜிஆர் ஜெயலலிதா உங்களோட ரோல் மாடல் எப்படி இருக்க முடியும்? அதிமுக ஊழல் சக்தி, ஆனால் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் நல்லவங்களா? என்னங்க இது? இதுனா ஒரு அர்த்தம் இருக்கா? தீய சக்தி திமுக, வெரி குட். கருணாநிதி உங்கள் ரோல் மாடல்லாம். ஆகவே எதோ பேசுகிறாரு அவர், அவரும் ஜெயிக்கணும், திமுக அண்ணா திமுக வாக்கு வங்கி தனக்கு வேணும், அதனால் விஜய் இதெல்லாம் பேசுகிறார்.
ம்
இது இதெல்லாம் வந்து அவருடைய செல்வாக்கை குறைக்கும். இப்படிப்பட்ட பேச்சுக்கள் செல்வாக்கை குறைக்கும்.
திமுக தீய சக்தின்னா கருணாநிதியும் தீய சக்தி தான். அண்ணா திமுக ஊழல் கட்சின்னா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஊழல்வாதி தான். இதான லாஜிக்கு. நான் உங்களை கேட்குறேன், திமுக தீய சக்தினா கருணாநிதி யார்?
ஆமாம் ஆமாம்
கருணாநிதி நல்லவர் வல்லவர், ஆனால் திமுக தீய சக்தி. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கருணாநிதி தீய சக்தின்றது தான் எம்ஜிஆரோட ஆரம்பகால வார்த்தை.
ஆமாம்.
எழுபதுகள் பூராவே எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தேழு வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போதும் எழுபத்தேழு எண்பதுலேயும் எம்ஜிஆரோட வாசகங்கள் என்பது கருணாநிதி ஒரு தீய சக்தி, திமுக தீய சக்தின்னு அவர் சொன்னது கிடையாது. அது பிறகு மருவி திமுக தீய சக்தின்னு வந்தது.
ம்
இன்னைக்கு வசதியாக அவர் இறந்துட்டார் கலைஞர், அதனால நீ திமுக தீய, அது ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு ஜெயலலிதாவே ரெண்டாயிரத்தி பதினாலுக்கெல்லாம் பிறகு திமுக தீய சக்தின்னு சொல்கிறத நிறுத்திட்டாங்க. அது ஒரு அவுடேட்டட். அது ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு எடப்பாடி பீரியடில் அவங்க யாருமே திமுக தீய சக்தின்னு சொன்னதே கிடையாது. இப்போ புதுசாக இவர் ஆரம்பிக்கிறாரு. சரி, திமுக தீய சக்தின்னா கருணாநிதி யார்? அண்ணா திமுக ஊழல் சக்தி, ஆண்ட கட்சி ஆளும் கட்சி, அண்ணா திமுக ஊழல் சக்தி. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நல்லவங்களாம், அவங்க வந்து இவருக்கு ரோல் மாடலாம். என்ன
சார், அதுவும் செங்கோட்டையன் கூடயே இருக்கார் சார்.
செங்கோட்டையனே வேணான்றான், நீ செங்கோட்டையனே மறந்துடுன்றான். செங்கோட்டையனை கூட அந்த அந்த கான்செப்டுக்குள்ளே போகாதீங்க. அவர் ஒன்றும் பெரிய தலைவர்லாம் கிடையாது.
ம் ம்
அதிமுக எவ்வளோ தலைவர் இருந்தாங்க அதில் அவர் ஒருத்தர்.
ஓகே
அதிமுக ஊழல் சக்தி, திமுக தீய சக்தி. உங்கள் ரோல் மாடல் யார் சார்? என்டிடிவியில் கேட்குறான். எனக்கு ரோல் மாடல் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி. பேட்டி எடுத்தவங்களுக்கு அறிவு வேணும், இதுக்கு பேக்ரவுண்ட் தெரிஞ்சுக்கிட்டு போகணும். இது சரி, இவங்க உங்கள் ரோல் மாடல்னால் ஒருத்தரை கரப்டுன்னும் ஒருத்தர் ஈவில் ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறேன், ஏன் சொல்கிறேன்னு கேட்கணும். ஏன்னா நீ படிக்கலை, எதையும் நீ படிக்கிறது கிடையாது. அது ஏதோ பெரிய பேட்டி மாதிரி வந்து சொல்கிறீங்க. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு சாப கேடுங்க, அவ்வளோதான்.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. அதாவது விஜய் வந்து சொல்கிறாரு, டப்பா இன்ஜினும் வேணாம், ஓட்ட இன்ஜினும் வேணாம், நாம தான் டாப் இன்ஜின் அப்படின்னு சொல்கிறாரு சார் விஜய்.
இதெல்லாம் சொல்லாடலுங்க. டப்பா இன்ஜினு, டாப் இன்ஜினு, டபுள் இன்ஜின்ன்றலாம். மக்களுக்கு என்ன செய்ய போகிறீங்க? செயல் திட்டத்தை கொடுங்கன்ற. இது இந்த சொல்லாடல்களில் மக்களை எல்லாம் ஏமாத்துறாங்க. திமுக ஏமாத்துது, அண்ணா திமுக ஏமாத்துது. அந்த லிஸ்ட்டில் இவரும் சேர்ந்துக்கினாரு.
இல்லை, வெளியே வா வெளியே வான்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் அதான் தேர்தல் அன்னைக்கு வெளியே வருவாங்க, வந்து பூத்தில் வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு சார். ஒரு ஒரு விஜயம், ஒரு ஒரு விஜயம்.
யார் இப்படிலாம் பேசிக்கலாங்க. தேர்தல் வரட்டும். நீங்கள் கடைசி இருபது நாள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அன்றைக்கி அவங்க ஆட்கள் களத்தில் நிற்கிறாங்கன்னா பாராட்டலாம். அன்றைக்கி காணாமல் போனாங்கன்னா இவ்வளவு விவகாரங்களும் விழலுக்கு கரைத்த நீராகும். தேர்தல் அரசியல்ன்றது ரொம்ப சாதாரணம்னு நினச்சிக்கிட்டு இன்றைக்கி எல்லாரும் பெ பெரும்பாலானவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை எலெக்ஷனை பார்த்துருப்பீங்க? நான் எண்பத்தொம்பதுலேருந்து எலெக்ஷனை பார்க்குறேன். ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக தொ பத்திரிகைலாம் தொண்ணூத்தொன்னுலேருந்து பார்க்குறேன். என்ன எவ்வளோ பெரிய விவகாரம் அது. அதுவும் இப்போ இருக்க எலெக்ஷன்ஸ்ன்றது வந்து பணம் வந்து அதில் பாதாள வரைக்கும் பாயும். ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு நாற்பது கோடியிலேருந்து ஐம்பது கோடி வரைக்கும் ரெண்டு பேரும் செலவு பண்ண போகிறாங்க. அதுக்கு ஈக்குவலாக விஜய் கிட்ட பணம் இருக்குதா? இருந்தாலும் எடுக்க முடியுமா? ஒரு பக்கம் மாநில அரசு, இன்னொரு பக்கம் மத்திய அரசு.
களத்தில் எங்கே நீங்கள் நிற்பீங்க? நாமினேஷன் ஃபைல் பண்ணணும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் டிஸ்மிஸ் ஆகாமல் நாமினேஷனை முதல்ல ஃபைல் பண்ணணும்.
ஓகே.
அதுக்கு பிறகு வந்து கேம்பெயின் பதினஞ்சு நாள் கீழே ரணகலம் ஆகும். எல்லாம் வச்ச மாதிரி கிளைமாக்ஸ் வந்து போலிங் டே, வாக்குப்பதிவு நாள். அன்றைக்கி என்னென்னமோ நடக்கும். சத்தம் ஓட்டெல்லாம் முதல் ரெண்டு மணி நேரத்தில் போடுவானுங்க. மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே பூத்தில் வந்து வினோதமான காட்சிகள்லாம் அரங்கேறும். இதெல்லாம் எதிர்கொள்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பூத் கமிட்டி இருக்கணும் கையில். இன்றைக்கி ஏதோ இருக்குது நீங்கள் பேசுகிறீங்க, நான் மறுக்கல, உங்களுக்கு இருக்குது. பட் அவங்களோட அனுபவம் என்ன? ஆகவே அவ்வளோ சுலபமாக வந்து தேர்தல் அரசியலில் ஒரு கோடியே முப்பது லட்சம் உறுப்பினர்கள் இருந்தாலும் களம்னு வரும்பொழுது கிரவுண்டில் வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. போட்டி கடுமையானதாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், எப்படி எது மாறினாலும் நாலு முனை போட்டி என்பது கிட்டத்தட்ட அது திமுகவுக்கு சாதகமாகத்தான் இருக்கும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஒருவேளை அது மாறுதுன்னா அது பேர் பேர் அதிசயம். அப்போ அது மக்கள் மிகப்பெரிய அளவில் வந்து அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்பதன் பொருள்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.